ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இது இந்த இது வந்து கருநொச்சி. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். நைட்டு எடுத்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சவுதி அரேபியாவில் ஹையில் அழகுக்காக வச்சுருக்காங்க இந்த கருநொச்சி. கால் வலி, இடுப்பு வலி, ஜலதோஷம்லாம் பிடிச்சிருந்தா இது வெந்நீரில் கொதிக்க வச்சுட்டு ஆவி சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆவி பிடிச்சாலும் நல்லாயிருக்கும், வேவு பிடிச்சா நல்லாயிருக்கும். இதுதான் கருநொச்சி. எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களே. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்து சொன்னீங்க இது கருநொச்சின்னா. பூவெல்லாம் பாருங்கள், வயலட்டு கலரில் பூ பூத்துருக்குது. இப்போ பகலைக்கு தான் எடுத்துருக்கிறேன். ரோடு ஃபுல்லாக இந்த மரம் தான் நட்டு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இந்த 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 ரோடு ஃபுல்லாக இந்த மரம் தான் நிற்கிது. ஃபுல்லாக அழகுக்காக நட்டு வச்சுருக்காங்க. இந்த இலையை தொட்டாலே அவ்வளோ வாசனை வருதுங்க, அவ்வளோ வாசனை வருது. இங்கே பாருங்கள், இந்த இலையை தொட்டாலே அவ்வளோ வாசனை வருது. பூ பூத்து காய் தான் நிறைய இருக்குது இதில். கருநொச்சி அவ்வளோ வாசனை வருதுங்க. ஃபுல்லாக விதை தான் இருக்குது. இந்த பூ பூத்து முடிச்சுட்டு எல்லாம் இந்த விதை பூரா இந்த விதை தான். காய் தான் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, காய் தான் கொத்து கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? எல்லாம் காய் தான். பூ பூத்து முடிச்சிருச்சு. ஆனால் பூ வந்து வயலட்டு கலரில் பூ பூக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள், வயலட்டு கலரில் கலரில் தெரியுதா எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இதே மரம் தான். இந்த ரோடு ஃபுல்லாக இதே மரம் தான் நட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அவ்வளோ வாசனையாக இருக்குது இந்த இலை. இந்த இலையை ஆஞ்சிட்டு போயிட்டு வெந்நீரில் கொதிக்க வச்சுட்டு கை கால் வலி, மூட்டு வலி இதுக்கெல்லாம் சரியாக நல்லா கேட்கும் இந்த இந்த மரம். நம்ம ஊர்லன்னா நான் பார்க்குறதே அரிது. முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்தது. இப்போலாம் பா இந்த இலைய செடி பார்க்குறதே இதாக இருக்குது. ஆனால் இங்கே வெளிநாட்டில் அழகுக்கு அழகுக்காக ரோட்டில் நட்டு வச்சுருக்காங்க இந்த மரம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது ஃபுல்லாக. நீங்களே பாருங்கள், பூ வயலட்டு கலரில் பூ பூக்குது. காயே அப்படி கொத்து கொத்தாக கிடக்கு காய் பாருங்கள், ஃபுல்லாக காய் தான். நான் ஹைவே ரோட்டில் நின்றுட்டுருக்கேன். இந்த பாருங்கள், அந்த தண்ணி அதை தெரியுதா எங்கள் கம்பெனி. கம்பெனிக்கு ஏற்றாப்புல முடி வெட்டுறதுக்காக வந்தேன். வந்துட்டு பார்த்தா இந்த மரம் ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. Okay friends, okay bye, see you.